Hi friends, welcome to Popkins. இந்த வீடியோவில் ஓரெழுத்து தமிழ் சொற்களுக்கு அர்த்தம் கண்டுபிடிங்க. உங்களுக்கான முதல் குறிப்பு ஆப்ஷன்ஸ் ஆர். உங்களுக்கான நேரம் சரியான பதில் பசு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு ஆப்ஷன்ஸ் ஆர். உங்களுக்கான நேரம் சரியான பதில் அம்பு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு ஆப்ஷன்ஸ் ஆர். உங்களுக்கான நேரம் சரியான பதில் சோலை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு ஆப்ஷன்ஸ் ஆர். உங்களுக்கான நேரம் சரியான பதில் எருது. உங்களுக்கான அடுத்த குறிப்பு ஆப்ஷன்ஸ் ஆர். உங்களுக்கான நேரம் சரியான பதில் நெருப்பு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு ஆப்ஷன்ஸ் ஆர். உங்களுக்கான நேரம் சரியான பதில் அன்பு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு ஆப்ஷன்ஸ் ஆர். உங்களுக்கான நேரம் சரியான பதில் ஆகாயம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. Option sir. உங்களுக்கான நேரம். சரியான பதில் நாக்கு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. Option sir. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கொடு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. Option sir. உங்களுக்கான நேரம். சரியான பதில் பூமி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. Option sir. உங்களுக்கான நேரம். சரியான பதில் மலர். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. Option sir. உங்களுக்கான நேரம். சரியான பதில் அரசன். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. Option sir. உங்களுக்கான நேரம். சரியான பதில் எட்டு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. Option sir. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் தெய்வம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு ஆப்ஷன் சார். உங்களுக்கான நேரம். சரியான பதில் அழகு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு ஆப்ஷன் சார். உங்களுக்கான நேரம். இதற்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. போன வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில், அதற்கு சரியாக பதில் சொன்னவங்க சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்கும் POPKINS சார்பாக வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.